Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சூடான்ல என்ன நடக்குது சார்? அதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்காங்க?
UAE வந்து இந்த கேவலமான நடைமுறைக்கு பின்னாடி இருக்கு.
என்ன காரணம் சார் அதுக்கு?
ஒரு வளம் இல்லையா, வெறும் பாலைவனமாக இருக்கா, ஆடு மாடு வளர்க்க முடியாது, விவசாயம் பார்க்க முடியாது, பசி பட்டினி அப்படியா இருக்கா, அப்புறம் எந்த வளமும் கிடையாதா, மினரல்ஸ் கிடையாதா, எதுவுமே கிடையாதுன்னா ஒரு பெரிய ஐரணி என்னென்னா எல்லாமே அங்கே இருக்குது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
கனிம வளம்னா நீங்கள் வந்து கோல்டு ரிசர்வ் பார்த்தீங்கன்னா உலகத்தில் தேர்டு லார்ஜஸ்ட் கோல்டு ரிசர்வ் அங்கே இருக்குது. இப்படி சண்டை போட வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அங்கே இருக்கிற மினரல்ஸை பூரா வந்து கடத்தி கொண்டு போக முடியும். ரெண்டு நாய்கள் ஆக்சுவலாக எஸ்ஏஎஃப் இருக்கட்டும் ஆர்எஸ்எஃப் இருக்கட்டும், ரெண்டு வந்து ஒரு ரெண்டு வகையான வேட்டை நாய்கள். இந்த வேட்டை நாய்கள் ரெண்டும் சொந்த மக்களை கடிச்சு கொதறுது. இப்படி அடித்து அடித்து 2023 இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வந்து செத்துருக்காங்க. எக்கச்சக்கமான குழந்தைகள் உணவு இல்லாமல் மருந்து இல்லாமல் பசி பட்டினியில் செத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து காசை பரவாயில்லன்ற
கிட்டத்தட்ட காசா மாதிரி. சூடான் விஷயத்துல வந்து Qatar வந்து தலையிடுறதை எப்படி பார்க்கறது?
இந்த பிரச்சனைக்கு அவங்களும் ஒரு பங்கு.
ஓ, கத்தாரும்.
ஆமாம் ஆமாம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு கசாலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், சூடானில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு படுகொலை நடக்கிறதா நம்ம சமூக வலைத்தளங்கள் செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கிறோம். போன மாதம் வரைக்குமே இந்த காசா தொடர்பான விஷயங்களை நம்மளே நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சூடானில் வந்து இந்த பாலஸ்தீனத்தை விட ஒரு 100 மடங்கு அதிகமான கொடுமைகள் நடக்கிறதா நம்ம பார்க்கிறோம். உண்மையாகவே இந்த சூடானில் என்ன நடக்குது சார்? அதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்காங்க? இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க சார்.
இப்போ உண்மையிலேயே இந்த இருக்கிறதுலையே வந்து ஒரு முன்னாடி ஒரு கவிதையில் இதை சொல்லுவாங்க, மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்னு சொல்லி ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலேயே அமெரிக்காவாக இருக்கட்டும், ஈஜிப்டாக இருக்கட்டும், அல்லது துருக்கியாக இருக்கட்டும், யுஏஇயாக இருக்கட்டும், சவுதி அரேபியா, இவங்க எல்லாம் உண்மையிலேயே மகத்தான சல்லிப்பயலுங்க. நான் இது சொல்கிறதுக்கு வந்து எந்த ஒரு கூச்சமும் இல்லை, வெக்கம் இல்லை. அதாவது சூடான் அப்படிங்கிறது ஒரு ஆப்பிரிக்கன் காண்டினென்ட் இருக்கு இல்லையா, கண்டத்தில் வந்து ஒரு தேர்டு லார்ஜஸ்ட்டு கண்ட்ரி. சரி, அந்த இங்கே வந்து ஒரு வளம் இல்லையா, வெறும் பாலைவனமாக இருக்கா, ஆடு மாடு வளர்க்க முடியாது, விவசாயம் பார்க்க முடியாது, பசி பட்டினி அப்படியா இருக்கா, அப்புறம் எந்த வளமும் கிடையாதா, மினரல்ஸ் கிடையாதா, எதுவுமே கிடையாதுன்னா ஒரு பெரிய ஐரணி என்னென்னா எல்லாமே அங்கே இருக்குது.
ஓ, எல்லா கனிம வளங்களும் இருக்கு.
கனிம வளம்னா நீங்கள் வந்து கோல்டு ரிசர்வ் பார்த்தீங்கன்னா உலகத்தில் தேர்டு லார்ஜஸ்ட் கோல்டு ரிசர்வ் அங்கே இருக்குது.
ஓகே.
ஓகே, இப்போ ஆல்ரெடி கோல்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகே, அடுத்து இது ஃபாசில் ஃபியூயல் பெட்ரோலியம் ப்ராடக்ட் இருக்குல்ல, பெட்ரோல் இருக்குது, வேறு கனிம வளம் இருக்குது. கனிம வளம்னா ஒரு பேர் லிஸ்ட்டே இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்கிறனால அக்ரிகல்ச்சர் இருக்கான்னா அக்ரிகல்ச்சர் இருக்குது.
ம்.
இதோடு சேர்ந்து மனிதத்தன்மை இல்லை, அறிவு இல்லை, நாகரிகம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு கேவலமான நடைமுறை அங்கே இருக்குது.
ஓ.
ஓகே, ஒரு கிட்டத்தட்ட 5 கோடி பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 25 மில்லியன் சொல்லுவாங்க, 2.5 கோடி பேர், அதில் பாதிக்கு மேலே வந்து பட்னி கிடக்காங்க.
ஓ.
ஓகே, ஸோ இந்த சூடான் அப்படின்னா அது வந்து ஒரு லாங் ஸ்டோரி. 1956 வந்து எகிப்திலேருந்து சுதந்திரம் வாங்கினது. நான் எகிப்து தான் அதை பிடிச்சி வச்சுருந்தாங்க.
ஓ. ம்.
சுதந்திரம் வாங்கினது, அது வாங்கி 2 வருஷத்துலேயே வந்து திரும்ப வந்து பிரச்சனை ஆரம்பித்து உள்நாட்டு போகிற ஆரம்பித்து அது வந்து ஒரு சல்லை பிடிச்ச ஏரியா. ஆனால் என்னென்னா இப்படி சண்டை போட வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அங்கே இருக்கிற மினரல்ஸை பூரா வந்து கடத்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத அந்த ஆஃப்ரிக்கன் மொத்த காண்டினென்ட் இருக்கு இல்லையா, அது சென்ட்ரல் ஆஃப்ரிக்காவாக இருக்கட்டும், இது வந்து நார்த் ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, அப்புறம் வந்து வெஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா, அப்படி எல்லா இடத்துலையுமே அந்த மக்களை வந்து முட்டாளாக்கி அப்புறம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று முக்கியமான ஆட்களுக்கு வந்து என்னத்தையோ வந்து பிச்சை போடுற மாதிரி காசை தூக்கி போட்டு அவனுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து அமெரிக்கா கூட்டு போய் நல்லா குளிப்பாட்டி, யூகே கூட்டு போய் இல்லை ஃப்ரான்ஸு கூட்டு போய் நல்லா குளிப்பாட்டி, உனக்கு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இப்படி இப்படி எக்கச்சக்கமான காசு, பொண்ணு, மது அப்படின்னு எக்கச்சக்கமாக கொடுத்து அவன் வந்து இந்த மக்களை வந்து பற்றி கவலைப்படாமல் தான் ஒருத்தன் ஒரு குடும்பம் அந்த ஒரு சுயநலத்துக்காக உண்மையிலேயே அந்த ரீஜனில் ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு கேவலமான நடைமுறை.
ம்.
ஓகே, இந்த கேவலமான நடைமுறைக்கு துணை போகிறது இன்னைக்கு இந்த சூடான் இருக்குல்ல, இந்த சூடான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதுல அடுத்த பேர் யார் வருது அப்படின்னா துபாய் இருக்கு இல்லையா, துபாய், அபுதாபி, UAE.
ம். UAE.
ஏன்னா நான் ஏன் துபாய்ன்னு சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மக்களுக்கு யூஏஇனா வந்து தெரியும், ஆனால் பெரும்பாலானவனுக்கு துபாய் அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக புரியும்.
ம்.
துபாய், அபுதாபி அது சேர்ந்த அந்த யூஏஇ வந்து இந்த கேவலமான நடைமுறைக்கு பின்னாடி இருக்குது.
ம். ஓ, என்ன காரணம் சார் அது?
ஓகே, ஒரே ஒரு விஷயந்தான், சூடானில் ஒரு பக்கம் வந்து அந்த செங்கடல் இருக்கு இல்லையா, அந்த செங்கடலில் போர்ட் ஒன்று இருக்குது.
ம். ம்.
நம்பர் 1, இவங்களுக்கு வந்து ஏற்கனவே இங்கே வந்து ஜபலி போர்ட்டாக இருக்கட்டும், ரஷீத் போர்ட்டாக இருக்கட்டும், போர்ட்டை நிர்வகித்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இவங்களுக்கு அனுபவம் இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆட்கள்.
ம்.
இப்போ இங்கே போனோம்னா நம்ம சென்னை போர்ட் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அங்கே போனோம்னாலே துபாயோட போர்ட்டும் ஒரு போர்ஷன் இருக்குது, நான் உள்ளே போய் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த டாக்கை வந்து அவங்க வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ அந்த செங்கடலில் வந்து அந்த போர்ட்டை வந்து இவங்க நிர்வாகம் பண்ணாங்க, கைப்பற்றினாங்கன்னா இவங்களுக்கு எக்கச்சக்கமான வருமானம் வரும். ஏன்னா அந்த பக்கத்து வந்து பெல்ட் அண்ட் சில்க் ரோடில் உள்ளுக்குள்ளே போகிறது எல்லாத்துக்குமே வந்து சூடான் வந்து முக்கியமான மிகப்பெரிய இடம்.
ம்.
அதனால் இவ்வளோ இந்த கேவலமான விஷயம். சரி, இப்போ வந்து 2011 வரைக்கும் ஓகே, ஏற்கனவே உள்நாட்டு போர் எக்கச்சக்கமாக வந்து சண்டை போட்டு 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 2011 வந்து சவுத் சூடான் வந்து பிரிஞ்சது.
ம்
மொத்த சூடான்ல இருந்து பிரியும் போது சவுத் சூடானில் நிறைய வளங்கள் இருக்குது. அப்போ என்ன அக்ரிமெண்ட் போட்டாங்க? உங்கள் பிரிஞ்சால் வந்து மொத்தத்துக்கு அப்படியே பிரியலை, நீங்கள் தனி நாடு தான், ஆனால் உங்கள் வளம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு இந்த சூடான் வேறு எழுதி வாங்கியிருக்காங்க.
ஓ, இப்போ இருக்கக்கூடிய சூடான்.
இப்போ இருக்க சூடான் எழுதி வாங்கியிருக்காங்க. அந்த நடைமுறை இருக்குல்ல, அது எந்த அளவு வந்து அங்கே சாத்தியம் அப்படின்னா, தடி எடுத்தவன் தண்டக்காரன் தான். சரி, இது நடந்துட்டுருக்கா. அப்புறம் வந்து அந்த ஓமர் அல் பஷீர்னு ஒரு ஆள் அதிபராக வந்து அங்கே இருக்கும்போது முக்கியமாக வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு நாடு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா பாதுகாப்புக்கு வந்து இராணுவம் இருக்கணும்.
ஆமாம்.
ஓகே, அப்புறம் லோக்கலில் பார்க்குறதுக்கு போலீஸ் இருக்கணும்.
ம்
ஆனால் இராணுவம் இராணுவம் அல்லது துணை இராணுவம் அப்படின்னு ஒரு உரையில் ரெண்டு கத்தியை சொருவுனா என்ன நடக்குமோ அதுதான் இப்போ இங்கே நடக்குது.
ஓ.
என்னென்னா, இங்கே வந்து இதோட இராணுவம் இருக்கு இல்லையா, அது வந்து சூடான் ஆர்மி ஃபோர்ஸ் SAF. அது இன்னொன்று துணை இராணுவம் அவங்க வந்து கட்டமைச்சது அது எப்படின்னா, அது ரேப்பிடு RSF okay அப்படின்னு ஒரு துணை இராணுவ படை.
ம்
இது ரெண்டையும் வச்சுது. அப்புறம் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டு 2018-19 தூக்கி போட்டு இராணுவம் என்ன சொன்னாங்க, ஓகே இனி நம்ம ஆட்சி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு. அதாவது உலகத்தில் இராணுவ ஆட்சி பண்ண எந்த நாடு உருப்பட்டிருக்கு? பக்கத்து நமக்கு உதாரணம் பக்கத்தில் இருக்க பாகிஸ்தான் எப்போவுமே அதிபரில் தூக்கி போட்டு இராணுவ ஆட்சி தான் நடக்கும், இராணுவ ஜெனரல் தான் ஆட்சி பண்ணுவாங்க. இது வரைக்கும் உருப்படாமல் கிடக்கு. ஓகே, அங்கே வந்து இராணுவ ஆட்சி அப்படின்னு சொல்லிகிட்டே வந்திருக்கும்போது இந்த துணை இராணுவம் என்ன செய்கிறாங்க, அவங்களை வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம், எல்லாம் மெர்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேச்சுவார்த்தையில் மெர்ஜ் பண்ணுவோம், நான் தான் தலைவனாக இருப்பேன், இல்லை மெர்ஜ் பண்ண நான் தான் தலைவனாக இருப்பேன், சரி நான் வந்து இவர் வந்து ஜெனரல், இவர் வந்து துணை ஜெனரல் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற மினரல்ஸ், ஆயில், இந்த போர்ட்டு இதெல்லாம் கைப்பற்றுறதுக்கு என்ன பண்ணாங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு பின்னாடி இருந்து எப்போவுமே ஆயுதம் கொடுத்து தூண்டி விட்டா தானே, ரெண்டு நாய்கள் ஆக்சுவலாக எஸ்ஏஎஃபாக இருக்கட்டும் ஆர்எஸ்எஃபாக இருக்கட்டும், ரெண்டு வந்து ஒரு ரெண்டு வகையான வேட்டை நாய்கள்.
யாரும் மக்களை காப்பாத்துறதெல்லாம் கிடையாது.
மக்களை காப்பாற்ற வேண்டாம், மக்களை அட்லீஸ்ட் நீ சும்மா வேடிக்கை பாருன்னு ஒதுக்கிட்டா பரவாயில்ல. இந்த வேட்டை நாய்கள் ரெண்டும் சொந்த மக்களை கடிச்சு கொதறுது.
ஓ.
அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க வந்து, ஒருத்தரை பிடிச்சி வச்சுக்கிட்டு என்னென்னா நீ விடலை அடிப்பஞ்சு பக்கத்தில் அடிச்சுட்டே இருப்பான்.
ம்
அவனை அடிக்க அடிக்க ஐயோ அவனை அடிக்காதையா, நான் வந்து திருந்திடுறேன், நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவன் மிலிட்ரிக்காரன் வந்து இவனை மேலே கோவப்பட்டு பொதுமக்கள் அடிக்கிறான். இந்த துணை இராணுவம் இருக்கா இல்லையா, அவன் வந்து மிலிட்ரிக்காரன் மேலே கோவப்பட்டு பொதுமக்கள் அடிக்கிறான். இப்படி அடித்து அடித்து 2023லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வந்து செத்துருக்காங்க.
ஓ.
1.5 லட்சம் பேர் சொந்த மக்கள், ஒரு பாவம் பண்ணாத அந்த சூடான் அப்படின்ற நாட்டில் பிறந்த பாவத்தை தவிர ஒன்றுமே பண்ணாத, அதான் முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சொன்னேன்ல, அந்த நாட்டில் என்ன இல்லை, அக்ரிகல்ச்சர் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஆயில் இருக்குது, தங்கம் இருக்குது, அங்கே வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை வளமும் இருக்குது, ஏகப்பட்ட நதிகள் வேறு ஓடுது.
ம்
இதை தாண்டி வேறு என்னங்க வேணும்? ஒரு சொர்க்க பூமியாக இருக்க வேண்டிய இடத்த வந்து கண்ணு முன்னாடி நரகமாக வச்சு கண்ட பின்னாடி இருக்கிற பெரிய ஆட்கள்னு சொல்லி கொஞ்சம் வசதியானவங்க, மோசமான ஆட்கள், அவங்களோட சுயநலத்துக்காக இந்த மக்களை வந்து பலி கொடுத்து இன்னும் எவ்வளோதான் வந்து கோர பற்களை காமிப்பாங்க அப்படின்னு உண்மையில அதை படித்து பார்க்க பார்க்க நமக்கு வந்து என்னடா உலகம் இது, இவ்வளோ கேவலமாக நடப்பாங்க அப்படின்னு தோணுது.
ம்
ஸோ இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி அடித்ததில் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, உணவுப் பொருளோ எய்டோ அங்கே உள்ளே வரணும்ல, எக்கச்சக்கமான குழந்தைகள் ஓகே உணவு இல்லாமல் மருந்து இல்லாமல் பசி பட்டினியில் செத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ஓ, கிட்டத்தட்ட காசா மாதிரி.
நம்ம வந்து காசை பரவாயில்லன்ற, காசாவுக்காவது வந்து ஒரு நேரடியாக netanyahu அப்படின்ற ஒரு அரக்கன் இருக்கான் எதிரி.
ம் ம்
அந்த netanyahuக்கு ஹமாஸ்ன்ற ஒரு அரக்கன், ரெண்டு பேரும் மாறி மாறி தானே.
ம் ம்
அட்லீஸ்ட் வந்து அவங்களுக்கு உள்ள வந்து ஒரு எதிரி இருக்கான். இவன் வந்து இந்த இடத்த வந்து பிடிக்கணும் அப்படின்னு சண்டை போடுறான், இல்லை நாங்கள் வந்து இப்போ முடியாது அப்படின்னு இவங்க எதிர்த்து சண்டை போடுறாங்க. அட்லீஸ்ட் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு எதிரி இருக்காங்க.
ம்
இங்கே எதிரி யார்
யாருக்குமே தெரியல, மக்களுக்கு.
மக்களுக்கு தெரியல. பாவம் அவன் பார்த்தா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்து நாட்டை விட்டு நடந்து கடந்து போகிறாங்க. பக்கத்தில் வந்து அங்கே சுற்றி இருக்கிற அந்த அவங்க நாடு இருக்குல்ல, ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து அங்கங்கே போய் தஞ்சம் போகிறாங்க.
ஆப்பிரிக்கா நாடுகள்,
தஞ்சம் போனால் விருந்து வந்த மாதிரி வாயா வாமா நல்லா இருக்கியா அப்படின்னு படத்தில் சில காமிப்பாங்கல்ல, எம்மா நல்லா இருக்கியாமான்னு கூப்பிடுவாங்கல்ல, அந்த நிலைமையில் அவங்களும் இல்லை, அவங்களும் ஏற்கனவே பசி பட்டினியில் இருக்காங்க.
ம் ம் ம்
இப்படி ஒரு கேவலமான நடைமுறை. இதுக்கு வந்து என்னதான் முடிவுன்னு தெரியல. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நானே பேசியிருக்கேன். அப்படி கொஞ்சம் தாண்டி அப்படி போனோம்னா பர்கினோ ஃபாசோன்னு ஒரு நாடு, அங்கே இப்ராஹிம் ட்ரரோரேன்னு ஒருத்தர் இந்த மாதிரி திடீர்னு வந்தால் எடுத்து பார்த்தா எல்லா மினரல்ஸும் வந்து எல்லாமே பிரான்ஸுக்கு போகுது.
ம்
நோ, இனிமேல் இது எல்லாமே நாட்டுடைமை அவனை அப்படின்னு சொன்னோன்னா அங்கே வந்து கொல்றதுக்கு உள்ளே வந்து புரட்சி பண்ணுறதுக்கு ரெடியாக வண்டி கிண்டி எல்லாம் அனுப்பிச்சு ஃபுட்டுன்ற பேரில் அனுப்பிச்சாங்க. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கிளியர் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஆட்சி அப்படி இருக்குது, இருக்கிற கோல்டு இருக்கா, இவ்வளோ கோல்டு எங்கள் கோல்டு வேணும்னா உனக்கு தர்றேன், நீ ரேட்டுக்கு வாங்கிக்கோ அப்படின்னு அந்த நாட்டை வந்து அவ்வளோ வளப்படுத்துகிறாங்க. அங்கே வந்து டயர் இருக்குல்ல, அந்த டயர் எல்லாத்தையும் எடுத்து இப்போ இதோட தார் இருக்குல்ல அதோட மிக்ஸ் பண்ணி நல்ல ரோடாக போடுறாங்க. அதே சூடானில் இப்போ டயர் வச்சு என்ன பண்ணுறாங்க தெரியுமில்ல, ஆண்களை வந்து கட்டி வச்சு எரிக்கிறாங்க.
பெண்களை வந்து ஆண்களாக அப்படி பண்ணுவாங்க. உலகம் பூரா இந்த இராணுவ சிப்பாய்கள் இருக்காங்கல்ல, அவங்க கண்ணுக்கு வந்து அவன் சொந்த மக்களாக இருந்தாலும் சரி அந்நிய மக்களாக இருந்தாலும் சரி பொம்பளைன்னா பொம்பளை தான். அவ்வளோ கேவலமான நடைமுறை அங்கே. இதில் வந்து இது வந்து பேசுகிறதுக்கு உண்மையிலேயே கூசுதுங்க. சூடானில் எதுக்காக இந்த மக்களை வந்து எதுக்காக அடிக்கிற? நீ வந்து எஸ்ஏஎஃப் பிடிக்கலையா, அந்த வீரர்களை வந்து ஆர்எஸ்எஃப் வீரர்களை அடி. ஆர்எஸ்எஃப் வந்து அடிக்கிறாங்களா, அந்த வீரர்கள் நீ அடி. மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கோ. பொதுமக்கள் ஏன்டா கொல்றீங்க?
சார், இப்போ இந்த ஆர்எஸ்எஃப்பும் சரி அல்லது எஸ்ஏஎஃப்பும் சரி, இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாடுகள் என்ன? ஏன்னா இப்போ ஒரு கலவரம் அப்படின்னு நடக்குதுன்னா உலகம் வந்து இப்போ ரெண்டு துருவமாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து சீனா ரஷ்யா அப்படின்ற ஒரு துருவமாகவும், அதே மாதிரி அமெரிக்கா அப்படின்ற ஒரு துருவமாக இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி இருக்கிறது யார் சார்?
சரி, இப்போ டைரெக்டாக எடுத்தோம்னா இவங்க சூடான் ஆர்மி இருக்காங்கல்ல, அந்த ஆர்மி ஃபோர்ஸு அவங்களுக்கு பின்னாடி நேரடியாக இருக்கிறது துருக்கியும் ஈஜிப்டும்.
ஓகே,
ஓகே, அவங்க வந்து நிறைய ஆயுதம் கொடுத்து நிறையா சப்போர்ட்டெல்லாம் கொடுத்து சண்டை போடுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்எஸ்எஃப் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி நேரடியாக இருக்கிறது யுஏஇ, துபாய் சொல்ல அவங்க ஒருத்தர்.
அவங்க ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க.
ப்ளஸ் வந்து பக்கத்தில் ஒரு பெரிய நாடு ஒன்று இருக்குது, ஒரு புனிதமான நகரத்தை கொண்ட நாடு சவுதி அரேபியா. அவங்க வந்து எஸ்ஏஎஃப்க்கும் பணம் கொடுக்குறாங்க, ஆர்எஸ்எஃப்க்கும் பணம் கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா, நான் கொஞ்சம் பிச்சு திங்கிறேன், போர்ட் இருக்குது, கோல்டு இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஆயில் இருக்குது, அதை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இத்தனை பேர் இருக்காங்கல்ல, ஒரு பக்கம் துருக்கி, ஈஜிப்டு, சவுதி அரேபியா, யுஏஇ, அப்புறம் லிபியா.
ஓ,
ஓகே, இவங்க இருக்காங்க. இவங்க லிபியா, யுஏஇ எல்லாம் சேர்ந்து வந்து ஆர்எஸ்எஃப்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆனால் இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது அமெரிக்காவாக இருக்குல்ல சார்?
ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இவனுக்கு இவன் எதிரி, எஸ்ஏஎஃப்க்கு ஆர்எஸ்எஃப் எதிரி, எஸ்ஏஎஃப்க்கு இவன் சப்போர்ட் பண்ணுறான் துருக்கி, ஈஜிப்டு, ஆர்எஸ்எஃப்க்கு வந்து யுஏஇ சப்போர்ட் பண்ணுறான். இந்த மொத்தத்தையும் சேர்த்து இயக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவோட பார்வை வந்து இப்போ முழுக்க முழுக்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் வந்து நிலைச்சிருக்கு. இப்போ அந்த கேள்விப்பட்டீங்களா? இப்போ சமீபத்தில் அமெரிக்கா வந்து பார்த்தாங்க, அங்கே இதில் யுக்ரைனில் வந்து மினரல்ஸை பூரா கையெழுத்து போட்டு கையெழுத்து வாங்கியாச்சு. 400 பில்லியன் வந்து செலவு பண்ணிட்டோம், அது அந்தளவுக்கு கிடைக்குமோ இல்லையோ, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு கையெழுத்து வாங்கிட்டோம். இப்போக்குள்ளே வந்து சண்டை முடிகிற மாதிரி தெரில, அவர் ஜெலன்ஸ்கியும் வந்து அவர் விடுற மாதிரி தெரியல, கடைசி வரைக்கும் அது ஓடிட்டே இருக்கும். இனிமேல் அங்கே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை, முடிச்சாச்சா. அதுக்கப்புறம் சைனா, நீங்கள் தைவான் அப்படின்னா நீங்கள் தைவானை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து ஒப்புதல் வாங்கிட்டு தான் இது சவுத் கொரியாவில் உங்களுக்கு வந்து ரேர் எர்த்து மினரல்ஸ் வேணும்னா இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னா வந்து இது ஒப்புதல் வாங்கிட்டாங்க. அதனால் சைனா பற்றி இங்கிட்டு பேச முடியாது. அப்புறம் உரண்டை இழுக்கிறதுக்கு இந்தியா, பாகிஸ்தான். பாகிஸ்தான் என்னத்தை பண்ணாலும் இந்தியா வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி போய் அடிக்கிறாங்க. இப்போ வந்து அந்த SJ-100 இருக்கு இல்லையா, சுகாய், அதுக்கு வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, MOU போட்டிருக்காங்க. போட்டு அமெரிக்கா ஷாக் பண்ணிட்டாங்க. சரி, அமெரிக்கா வந்து ஏற்கனவே 37 ட்ரில்லியனாக இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக 38 ட்ரில்லியன் வந்து டாலர் கடனில் இருக்காங்க. ஒரு ட்ரில்லியன் வந்து கிட்டத்தட்ட 88 லட்சம் கோடி இருக்காங்க. சரி, அப்போது யாரை அடித்தா, யாரை பிரச்சனை பண்ணால் நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு அப்படியே ஒரு பார்வையை திரும்பி பார்த்தா வெனிசுலா வந்து நிறையா பெட்ரோலியம் ப்ராடக்ட் ஆயில் வந்து நிறைய உற்பத்தி, நிறையா சப்ளை பண்ணுறாங்க. அதாவது டாலர் இல்லாமல் அதர் கரன்சிலேயே பண்ணுறாங்க. அப்போ அவங்கள நோக்கி வந்து இவன் அமெரிக்க படை போகுது. இதெல்லாம் வந்து வரிசை நடக்குது இந்த உலகத்தில் மொத்தம் பார்க்க. அப்போ வந்து இன்னும் ஏன் வந்து அமெரிக்கா பற்றி இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறோம்னா, எப்படி வந்து ஆப்பிரிக்காவுக்கு வர்றாங்க. அப்போது வெனிசுலா வந்து அந்த அவங்களோட படை வந்து அங்கே போகும்போது கரெக்டாக வேகனார் இது இங்கே அந்த ரஷ்யா கூட்டம் வந்து ஆல்ரெடி வந்து இங்கே ஆயுதங்கள் நிறையா போயிருச்சு ஆல்ரெடி. ஓகே, வேகனார் அங்கே போய் இருக்காங்க. அமெரிக்கா அடித்தாங்கன்னா திருப்பி அடிப்பாங்க. அப்போது அங்கேயும் போய் சண்டை போட்டு நமக்கு வந்து வருமானம் கிடைக்குமா? ரொம்ப சிம்பிள், சண்டை போட தயார். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 100 ரூபா செலவு பண்ணால் எனக்கு வந்து 500 ரூபா கிடைக்கணும். அந்த இடத்துல எப்படின்னு பார்த்தா அவன் பார்வை இப்போ வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் இருக்குது.
ஆனா இந்த இடத்துல சைனா எப்படி சார் மிஸ் பண்ணாங்க? ஏன்னா ஆப்பிரிக்காவில் வந்து சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த இடத்த வந்து சைனா மிஸ் பண்ணிட்டாங்களா? அப்போ
அவன் அமெரிக்கா நேரடியாக அடிக்கலைல்ல. இப்போ வந்து அதாவது இப்போ UAE வந்து நேரடியாக அவனுடைய படையை கொண்டு வந்து அடிக்கலைல்ல. இல்லை எர்டோகனோ எல்சிசியோ அவங்களோட படையை கொண்டு வந்து அடிக்கலைல்ல. இவங்களுக்கு பின்னாடி இருந்து ஃபீட் பண்ணுறாங்க, ப்ராக்சி தானே ஃபீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சைனா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, நீ அடிச்சுக்கிட்டே இரு, நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா சூடானில் சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட 6 பில்லியன் US dollar. சரி, சைனா இவ்வளோ பண்ணியிருக்கானே, பக்கத்தில் நம்ம இந்தியா பெரிய கண்ட்ரி தானே, என்ன பண்ணியிருக்கோம்னா 2.3 பில்லியன் US dollar ஏற்கனவே பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு 471 மில்லியன் டாலருக்கு வந்து அங்கே சூடானில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். என்னென்னா நமக்கும் என்ன தேவைன்னா அங்கே இருக்க போர்ட்டு தேவை, கோல்டு தேவை, பெட்ரோலியம் ப்ராடக்ட் தேவை. ஆல்ரெடி பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இந்தியா. ஓகே, இந்த மாதிரி இருக்குது. இப்போது இது சைனா வந்து அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ நேரடியாக அமெரிக்கா வந்து அங்கே தலையிடலை. இப்போ அமெரிக்கா வந்து நேரடியாக தலையிடுறது எது தெரியுமில்ல? பக்கத்து நாடு நைஜீரியா, கிறிஸ்தவர்களை பூரா நீங்கள் கொல்றீங்க அப்படின்னு வர, அது ஒரு தனி சப்ஜெக்ட், அதை பேசலாம். ஸோ இப்போ என்னென்னா, அதாவது மனிதம் செத்து போய் மனித வடிவில் இருக்கக்கூடிய மிருகங்கள் வந்து உலகத்தை வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கு, ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இதில் வந்து நம்ம இத்தனை நாளாக வந்து காசா பற்றி அந்த மக்கள் அங்கே இறந்து போன அல்லது கொலை செய்யப்பட்ட கொல்லப்பட்ட குழந்தைகள் அண்ட் பெண்கள் 45,000 பேர், அப்புறம் மொத்தத்துக்கு ஒரு 70,000 பேருக்கு மேலே வந்து கொண்டாங்க நம்ம பேசணும். இப்போ இடிபாடுலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே செத்து போயிருப்பான்னு பண்ணுறோம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு இங்கே சொந்த படைகளால், அதாவது நீங்கள் வந்து ஹமாஸோட படைகள் வந்து அந்த காசாவோட சொந்த மக்களை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி அது வந்து அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு சண்டை போடுறாங்க இஸ்ரேலை எதிர்த்து. இங்கே வந்து சொந்த மக்களை இவன் ஒரு பக்கம் எஸ்எஃப் வந்து ஆர்எஸ்எஃப் மேலே கோவப்பட்டான்னா சண்டை போட்டான்னா இவன் அடிக்கிறது இல்லை, அவனை போய் அடிக்கிறது. பொதுமக்களை அடித்து அடித்து இன்றைக்கி வந்து 10 லட்சம் பேர் வந்து போக்கிடம் தெரியாமல் பாடாப்பட்டு. அப்புறம் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து சொல்ல விட்டது என்ன தெரியுமா? மக்கள் வந்து பசி பட்டினியில் இருக்காங்க. சரி, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்து அங்கே வந்து அக்ரிகல்ச்சர் வளம் இல்லையா இருக்குது, ஆனால் விவசாயம் பண்ண முடியல. கடந்த 2 வருஷத்துக்கு மேலே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, போராட்டம், குண்டு வெடிப்பு, துப்பாக்கி சூடு அப்படின்னு எக்கச்சக்கமான பிரச்சனை. விவசாயம் பண்ணலை. விவசாயம் பண்ணலைன்னே ஒரு வருஷம் விவசாயம் பண்ணலைன்னு என்ன ஆகும்? எப்படியும் ஒவ்வொரு வருஷம் விவசாயம் பண்ணதை அதை எடுத்து தானிய கிடங்குல சேமித்து வைக்கணும். அட்லீஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் வந்து முளைக்க விட்றாங்கல்ல, அது மாதிரி இருந்தால் கூட முளைச்ச விதையாவது சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி இல்லாமல் சேமிக்கணும், அடுத்து விளையிறத அடுத்த வருஷம் போகணும், அப்படி வந்து கண்டினியூஸாக வந்து போயிட்டே இருக்கணும். அங்கே வந்து கடந்த 2 வருஷத்துக்கு மேலே விவசாயமே பண்ண முடியல. அப்போ நிலமெல்லாம் தரிசாக கிடக்கு. அப்போ எங்கேருந்து சோறு வரும்? ஏன்னா மக்கள் வந்து ஒரு 10,000 பேர் இருக்கான், ஒரு 10 லட்சம் பேர் இருக்கான் அப்படின்னா கூட எங்கேயாவது எங்கே இருந்தாவது கொண்டு வந்து கொடுத்துடலாம். பக்கம் பக்கத்தில் இருந்து 5 கோடி பேருக்கு எங்கேருந்து கொடுப்பீங்க? பெரிய கஷ்டம். இப்போ வந்து பசி பட்டினியில் இருக்காங்க. வெளியிலேருந்து எய்டு சாப்பாடெல்லாம் வரணும் அப்படின்னா எய்டு யார் கொடுப்பா? அந்த யூஎன்லேருந்து கொடுப்பாங்க. யூஎன் சும்மா கொடுப்பாங்களா? அங்கே வளர்த்த பூரா எழுதி வாங்கிட்டு தான் கொடுக்குற மாதிரி செய்வாங்க. இது அமெரிக்காவோட கண்ணாசைவில் தான் எல்லாம் நடக்கும். இப்போ வந்து மொத்தத்துக்கு சூடான் உலகத்தின் நரகம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு.
ஆனால் இப்போ இந்த விவகாரத்தில் வந்து Qatar உமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டிக்கிறாங்க. இப்போ அவர்களுடைய பங்களிப்பு அப்படின்றது இதில் எப்படி இருக்கு? ஏன்னா ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீன்ல வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு அவங்க ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. சூடான் விஷயத்துல வந்து Qatar வந்து தலையிடுறதை எப்படி பார்க்கறது?
அப்படி பார்த்தா வந்து நீங்கள் அந்த போர் நிறுத்தத்துக்கு ஈஜிப்டு தான் ரொம்ப முக்கியமாக நின்னாங்க. அவங்க தானே இங்கேருந்து ஃபீட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே சுயநலம் தாங்க. அந்த சுயநலத்தில் இப்போ யுஏஇ கொடுக்குறாங்க இல்லையா, யுஏயோடு சேர்ந்து Qatar உம் வந்து பெரிய பங்கு இல்லாமல் சின்ன பங்கு. இந்த இந்த பிரச்சனைக்கு அவங்களும் ஒரு பங்கு.
ஓ, Qatar உம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இறுதியாக நம்ம பார்க்கும்போது சார், நிறைய பாலஸ்தீனியர்களும் வந்து இந்த சூடான் பிரச்சனையை பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடிபாடுகளுக்கு மத்தியிலையுமே அவங்களும் குரல் கொடுக்கறத நம்ம எப்படி பார்க்கறது?
அதாவது ஏற்கனவே பாலஸ்தீனர்களுக்கு சூடானியர்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால் இப்போ சூடான் பிரச்சனை இருக்குல்ல, நானாவது பரவாயில்லப்பா, நீ வந்து இன்னும் மோசமாக இருக்க அப்படின்றது வந்து இவங்க மாற்றி மாற்றி குரல் கொடுக்குறாங்க. என்னத்தை குரல் கொடுத்தாலும் இந்த நல்லா சாப்பிட்டு வசதியாக இருக்கிற UAE, Saudi Arabia, Qatar, இந்த இவங்க இருக்காங்கல்ல, இதே இது வந்து நீங்கள் UAE எடுத்தீங்கன்னா ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி பிச்சை எடுத்த நாடு.
ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து 1975 துபாய்னு போட்டு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. அபுதாபி போட்டு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இப்போ எப்போ வந்து நமக்கு இப்போ ஆயில் கண்டுபிடிச்சி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தாங்களோ அதுக்கப்புறம் தான் வளம் வருது. சரி, பணம் வந்துருச்சுல, நீ வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கல, இன்னொரு நாட்டு மக்களோட சாகடிச்சு எதுக்காக? அவனோட முதலாளி ஒருத்தன் அங்கே சொன்னாங்கிறதுக்காக, அமெரிக்கா சொன்னாங்கிறதுக்காக வந்து கண்ணு முன்னாடி இப்படி வந்து சாகடிக்கிறிய, இது ஹராம் இல்லையா?
ஆனால் சார், இங்கே ஒரு கேள்வி என்னன்னா, சூடான் மக்களும் இஸ்லாமியர்கள் தானே சார்?
அதை ஏற்கனவே நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு. இந்த காசு, பணம், அதிகாரம், இதுக்கு முன்னாடி வந்து மதம் வந்து ரெண்டாம் பட்சம்தான். அப்படி மதம் வந்து முன்னணியில் இருந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தான்லேயும் ஆப்கானிஸ்தான்லேயும் சண்டை வரக்கூடாது. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் சண்டை வர்றது, அப்படி பார்த்தா பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்குமே சண்டை வரக்கூடாது. ஏன் தெரியுமா? உலகத்தில் அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்கிற நாடு வந்து இந்தியா. நம்ம பாகிஸ்தான் வந்து முஸ்லீம்ஸ், இவங்க வந்து இஸ்லாம் இந்தியாவோட சண்டை போட்டால் இஸ்லாம் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம் பாதிக்குமே அப்படின்னு சண்டையே போடக்கூடாது. அப்போ மதம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்வியலுக்கு ஒரு விஷயம் வந்து மதம். ஆனால் இந்த பிரச்சனைகளை உருவாக்குறதோ பிரச்சனைகளை கையாளுறதோ எதுவாக இருந்தாலும் மதம் வந்து ரெண்டாம் பட்சம் மூணாம் பட்சம் தான். அப்படி பார்த்தா அமெரிக்கா வந்து கிறிஸ்தவ நாடு, அது எத்தனை கிறிஸ்தவ நாடு வந்து அடிக்குது. அதனால் இது மதமெல்லாம் வந்து விஷயமே இல்லை. வெளியில் என்ன சொல்கிற, நம்ம ஓட்டு வாங்குறதுக்கோ அல்லது வந்து நமக்கு பின்னூட்டத்தில் வந்து வேக வேகமாக பயங்கரமாக தீவிரமாக பேசுகிறதுக்கோ, இப்போ நான் வந்து யுஏஇ பற்றி வந்து இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்கன்னு சொல்கிறேன், உடனே வந்து ஒரு 4 பேர் புர்ருன்னு நீச்சு வருவாங்க, நீ எப்படி வந்து இந்த துபாயை பற்றி யுஏஇ பற்றி இவ்வளோ மோசமாக பேச போச்சு அப்படின்னு. ஒரு சிம்பிள், அவன் மனுஷனாக இருந்தால் மனுஷன்னு சொல்ல போகிறோம், அவன் மனுஷ வடிவில் இருக்கிற மிருகமாக இருந்தால் மிருகன்னு சொல்ல போகிறோம். ரொம்ப சிம்பிள். உண்மையிலேயே இவங்க பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஹராம். ஓகே, நீ வந்து அதிகாரத்தை பிடிக்கணும், அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், அது பண்ணு. மக்கள் என்ன பண்ணாங்க? பட்னி போட்டு கொன்று போக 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 வழி இல்லாமல் 10 லட்சம் பேர் அங்கங்கே இடப்பெயர்ச்சி பண்ணி அங்கே போகிற இடத்துலையும் வந்து கஷ்டப்பட்டு, உண்மையிலேயே வந்து இது மதம் வந்து நம்ம பேசவே முடியாதுங்க. மதம் வந்து ரெண்டாம் பட்சம்தான்.
நிச்சயமா சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.